J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: வியவற்க எஞ்ஞான்று தன்னை நயவற்க நன்றி பயவா வினை. பொருள்: எந்த ஒரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமைகொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது. வேதவசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தான் போற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான். இன்னுமாய் வேதவசனம் சொல்லுகிறது, தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். திருவசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். இன்னுமாய் சங்கீதக்காரன் திருவசனத்தில் சொல்லுகிறார், சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். நான் தான் பெரியவன் என்ற கர்வத்தை களைந்து தன்னைத்தானே புகழாமல் நற்கிரியைகளை நடப்பித்து பிறரால் போற்றப்படுவதே சால சிறப்பு. ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, நீர் உம்மை உயர்த்தாமல் எப்பொழுதும் பிதாவை மகிமைப்படுத்தினீர். அவ்வண்ணமே நாங்கள் எங்களுடைய வாழ்நாளில் எங்களை நாங்களே புகழாமல் படைத்த தேவனை புகழவும் உயர்த்தவும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.